வணக்கம். இப்போ நம்ம ராமேஸ்வரம் நோக்கி பயணத்தை தொடர போகிறோம். இது ராமேஸ்வரத்து அருகில் வந்து பார்த்து அந்த கடலில் பார்த்தீங்கன்னா எல்லா போட்டும் வந்து நின்று இருக்குது. அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். அப்புறம் இது வந்து அப்துல் கலாம் நினைவிடம். அதை தாண்டி தான் நம்ம ராமேஸ்வரத்துக்கு போகணும். இப்போ ராமேஸ்வரம் போனால் நம்ம வேன் போனால் நாலு சக்கரம் வரைக்கும் இருந்ததுன்னா வேனு, காரு, பஸ்ஸு எதுவாக இருந்தாலும் நாலு சக்கரம் வரைக்கும் இருந்ததுன்னா அது உள்ளே வரைக்கும் விட்றாங்க. ஆறு சக்கரம்லாம் வீலில் வச்சுக்கிற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே விட்றதில்ல. நம்ம இங்கே இறங்கி பஸ் ஸ்டாண்டில் இறங்கி டெம்போவில் தான் போகணும். சாரி, டெம்போ இங்கே ஷேர் ஆட்டோவில் தான் போகணும். இதுதான் முதல் கோபுரம். இது மொத்தம் வந்து கோயிலில் பார்த்து நாலு கோபுரம் இருக்குது. இது நம்ம போனப்போ பார்த்த முதல் கோபுரம் இதுதான். இது இந்த கோபுரம் வழியாக உள்ளே விட மாட்டாங்க. பக்கத்தில் இன்னொரு கோபுரம் விட்றாங்க, உள்ளே விட்றாங்க. இது மருது சகோதரர்களுக்கு நினைவிடம் வச்சுருக்காங்க. இங்கே அவங்களுக்கு சிலை வச்சுருக்காங்க ரெண்டு பேருக்குமே, மருது சகோதரர்களுக்கு. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனோம். போனாக்கா இங்கே ரூம் எடுக்கிறதுக்காக பார்த்தா ஏகப்பட்ட இடத்துல ரூம் இருக்குது. இங்கே நம்ம திங்ஸ்லாம் வச்சு லாக்கர் மாதிரி ஃபெசிலிட்டி மாதிரி வச்சு அதில் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வரலாம். நம்ம ஃபோனு, துணிமணி எல்லாத்தையும் வச்சுட்டு ரூமும் இருக்குது. நம்ம லாக்கர் வேணாலும் லாக்கர் மட்டும் வச்சு திங்ஸை மட்டும் வச்சுட்டு போயிட்டு வந்து நம்ம குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிறதுக்கு லாக்கர் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. அதே போல் அங்கே ஏகப்பட்ட கடைகள்லாம் இருக்குது. கடைகள் அந்த செங்கல்ல செஞ்ச பொருள்லாம் விற்கிறாங்க. இது இந்த கோபுரம் வழியாக தான் நம்ம உள்ளே போக வேண்டியதாக இருக்கும். குளிச்சுட்டு வந்து நாங்கள் திங்ஸ்லாம் வச்சுட்டு அந்த எல்லாருமே வெளியே வந்து நின்றுருந்தோம். மொத்தமாக ஒன்றா போயிட்டு கடலில் குளிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நார்த் இண்டியன்ஸ் அதிகமாக இருக்காங்க. இப்போ கடலில் பார்த்தீங்கன்னா குளிக்கிறது ஏகப்பட்ட. இப்போ நாங்கள் போனது திங்கக்கிழமைன்றதால கூட்டம் கம்மியாக இருந்தது. மற்ற நாள்லாம் நீங்கள் போனீங்கன்னாக்கா கூட்டம் அதிகமாக இருக்கும். நல்லா கடலில் அலையெல்லாம் வராது இந்த கடலில். இது கடல் தான், ஆனால் அலை இல்லாத கடல். இது முதல் குளிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு ஏகப்பட்ட பேர் இந்த தர்ப்பணம் கொடுக்குறாங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அந்த நார்த் இந்தியன் தான் அதை பண்ணுறாங்க மோஸ்ட்லி. இப்போ நம்ம போய் காசியில் போய் பண்ணுறோம் இல்லையா, அதே போல் அவங்க வந்து இங்கே பண்ணுறாங்க. இங்கே வந்து வந்து இங்கே கடலில் மூணு வாட்டி மூழ்கி எந்த எல்லாம் வராங்க. நல்லா குளிச்சுட்டு போகலாம். இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் அளவுக்கு போனீங்கனாலும் ஆழம் இல்லை. தண்ணி நம்ம முட்டி அளவுலேருந்து ஒரு நம்ம மாறு அளவு வரைக்கும் தான் தண்ணி வருது. அதுக்கு மேலே போய் ட்ரை பண்ணலை. அதனால் அதிகம் போய் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுடைய மாறு அளவு வரைக்கும், நெஞ்சு வரைக்கும் தண்ணி ட்ரை பண்ணுங்கள். சேஃப்டி ரொம்ப முக்கியம். இதுதான் ஒவ்வொரு இது மாதிரி மண்டபம் மாதிரி வச்சு என்ட்ரன்ஸ். இது எல்லாமே என்ட்ரன்ஸ். இது அது வழி இந்த வழியாக தான் கீழே இறங்கி உள்ளே வந்து கடலில் குளிக்கிறாங்க எல்லாருமே வந்து.
எல்லாமே தர்ப்பணம் பண்ணுற பண்ணுறாங்க ஐயர். அதுக்கும் ஒவ்வொருக்கும் ஒரு ரேட்டு வச்சுருக்காங்க. அது நம்ம அதை பற்றி விசாரிக்கலை, சரியாக தெரியல. அதை பற்றி தேவைப்படுறவங்க விசாரிச்சுக்குங்க. காஞ்சி சங்கர மடத்துக்கு வந்து அதுக்கு உள்ள இடம் இங்கே இருக்குது. உள்ளே வந்து அந்த ம மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா சிலைலாம் இருக்குது. சங்கராச்சாரியர் சிலை, இன்னும் ஆதிசங்கரர் சிலை அதெல்லாம் உள்ளே இருக்குது. இது உள்ளே போனாக்கா பார்க்கலாம். இதுதான் மெயின் கோபுரம். இது உள்ளே தான் சாமி போய் கும்பிட்டு நம்ம வர வேண்டியது இருக்கும். அதே போல் கடை ஒரு ரெண்டு பக்கமும் கடை இருக்குது. ஏகப்பட்ட அந்த சங்கு கிளிஞ்சல்கள் சோழிகள் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வச்சுக்கோங்க. இங்கே ஏகப்பட்ட இது இந்த எப்படி சொல்கிறது, அது யாசகம் வாங்குறவங்க இருக்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு சில பேர் சாப்பாடை வச்சு விற்றுக்கின்னு இருக்கிறாங்க. அதை இது பார்த்திங்கன்னா நம்ம தீர்த்தத்துக்காக போகிற வழி, தீர்த்த இருபத்தி ரெண்டு தீர்த்த கிணறு இருக்குல்ல, அதுக்கு போகிற வழி. ஏகப்பட்ட பக்கெட் அடுக்கி வச்சுக்கிறாங்க, ஏகப்பட்ட ஏஜென்ட்டுங்க இருக்காங்க. கவர்மெண்ட் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா தான். இது பார்த்துட்டு திரும்ப வந்து நம்ம கிளம்பி போகிற அப்துல் கலாம் நினைவிடம் இருந்தது, அதை போய் பார்த்தோம். அப்துல் கலாம் இந்த மெழுகு சிலை, அவர் பயன்படுத்தின பொருட்கள், அவர் வாங்கின அவார்டு அதெல்லாம் வச்சுக்கிறாங்க உள்ளே. நல்லா இருக்குது உள்ளே. அதே போல் உள்ளே பார்த்தீங்கன்னா செல்ஃபோனுக்கு அலௌடு கிடையாது. யாரும் செல்ஃபோனை எடுத்துன்னு போயிடாதீங்க. எல்லோரும் எடுத்துன்னு போனாங்க. கடைசியில் அந்த செல்ஃபோனை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு என்னை வெளியே உட்கார வச்சுட்டாங்க. அதனால் போகிறவங்க செல்ஃபோனை வண்டியிலே வச்சுட்டு போங்க, பேக்கிலே வச்சுட்டு உள்ளே போங்க. செல்ஃபோன் கண்டிப்பாக அலௌடு கிடையாது. அதனால் நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய்ட்டு வண்டியில் கொடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் நான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தேன். எனக்காக அவர் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் நீங்கள் போகிறவங்க செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகாதீங்க.